ஆஞ்சநேயமதி பாட்டலானனம் காஞ்சநாதி கமனீய விக்கிரகம் தருமூல வாசினம் பாவயாமி பவமான நந்தனம் ஆழ்ந்த சிவப்பு நிற முகம் கொண்டவரும் பொன்மலை போன்ற அழகிய உடம்பு கொண்டவரும் பாரிஜாத மரத்தின் வேரில் வசிப்பவரும் வாயுவின் மகனுமான ஹனுமாரை போற்றி வணங்குகிறேன் எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன பகுதியில் மதுவனத்தில் புகுந்து தேனை குடித்து வானரங்கள் கொண்டாட்டம் போட்டதையும் அதனால் சண்டை மூண்டதையும் பற்றி கேட்டோம் இல்லையா குரங்குகள் ரொம்பவே குஷியானா கொண்டாட்டம் போடுற விதத்தை பற்றி சொல்லும்போது அது சம்பந்தமா நடந்த ஒரு நெஜ சம்பவத்தை இந்த வாரம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேனே ஞாபகம் இருக்கா இருக்கா சபாஷ் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க ஹனுமார் ஒரு சிரஞ்சீவி அதாவது எப்பவுமே மரணமே இல்லாம இருக்கிறவர் அவர் இப்பவும் கூட எங்கெல்லாம் ராமரோட பேரும் புகழும் பாடப்படுதோ அங்கெல்லாம் கூப்பின கைகளோட கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழிய வந்து நம்ம கண்ணில் படாமல் நின்றுட்டுருப்பாருன்னு சொல்லுவாங்க போன வாரம் வரைக்கும் நாம ஆரம்பத்தில் சொல்கிற ஸ்லோகத்துலேயும் அது சொன்னோம் ஹனுமார் மட்டும் இல்லாம வானரங்கள் எல்லாத்துக்கும் ராமர்கிட்ட இருந்த உறவும் ஒட்டுதலும் மரியாதையும் பக்தியும் நாம ஏற்கனவே அறிஞ்சதுதான அந்த ராம பக்தி குரங்குகள் கிட்ட பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து உசுர் வாழுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா அதை நாம நம்பலாம் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி நடந்த ஒரு நிகழ்ச்சியை இப்போ சொல்ல போறேன் சில வாரங்களுக்கு முன்னாடி அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்டது பத்தியும் அதுக்கு பின்னாடி நீண்ட காலமா இருந்த உணர்ச்சிகரமான போராட்டங்களை பத்தியும் சட்ட போராட்டம் பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தது ஞாபகம் இருக்கா ஓ இருக்கா சபாஷ் பல வருஷம் கோர்ட்ல நடந்த அந்த போராட்டம் கடைசியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தப்போ இந்துக்கள் சார்பா ராமஜென்ம பூமியை மீட்டெடுக்கிற விஷயத்துல வழக்கறிஞரா இருந்தவர் பராசரன் அப்படிங்கிற ஒரு வயசான தமிழ் வக்கீல் அவர் ஒரு தீவிர ராமபக்தர் அந்த கேஸ் நடந்து முடியறப்போ அவரோட வயசு தொண்ணூத்தொன்று அவ்வளவு வயசானதுனால உடம்பு தளர்ச்சி இருந்தாலும் அவர் சுப்ரீம் கோர்ட்டில் கால்ல செருப்பு போட்டுக்காம மணிக்கணக்கா நின்னு தன்னோட வாதங்களை அழுத்தம் திருத்தமா வச்சு கேஸ நடத்தினார் நீதிபதிகளே கூட அவர் வயசுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் உட்கார்ந்து பேசலாமேன்னு சொன்னாங்க ஆனாலும் அவர் அது கோர்ட் வழக்கம் இல்லைன்னு சொல்லி ஏத்துக்கல கடைசியா ஹிந்துக்கள் சார்பாக கேஸ் ஜெயிச்சு ராமஜென்ம பூமியை ஹிந்துக்களுக்கு சொந்தமாக்கி அங்க கோவில் கட்டவும் அனுமதி தந்தாங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அந்த தீர்ப்பு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் நவம்பர் ஒம்பதாம் தேதி சனிக்கிழமை அதுக்கடுத்த திங்கக்கிழமை ராத்திரி டெல்லியில் பராசரன் வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டோட மொட்டை மாடியில் ராத்திரி எட்டே முக்கால் மணிக்கு ஏதோ பெரிய கலவரம் நடக்கிற மாதிரி சத்தம் என்னடான்னு பார்த்தா ஒரு முப்பது நாற்பது குரங்குங்க இருந்தோ அங்கே வந்து சேர்ந்து அந்த மொட்டை மாடியில் வந்து குதிச்சு கும்மாளம் போடுதுங்களாம் பக்கத்தில் ஒரு வீடு கட்டுற வேலை நடந்துகிட்டு இருந்துச்சான் அதுலேருந்து மண்ணும் தூசியும் அக்கம் பக்கம் விழாமல் இருக்க தட்டி போட்டு மறைப்பாங்கல்ல அதையெல்லாம் டொப்பு டொப்புன்னு காலால் அந்த குரங்குகள்லாம் ஒதைச்சி சத்தம் எழுப்பி விளையாடுதுங்கலாம் அவங்க வீட்டு வாசப்பக்கம் ஒரு முருங்கை மரம் இருந்துச்சாம் அதில் ஏறி கிளைக்கிளையாக தாவி குதிச்சு கிளைகளையெல்லாம் ஒடிச்சு போட்டு கிட்டத்தட்ட அந்த மரமே மொட்டையா போகிற அளவுக்கு ஒரே கலாட்டாவான் பாருங்க டெல்லி எவ்வளோ பெரிய ஒரு மாநகரம் நகரம் அங்கே எவ்வளோ ஜனசந்தடியும் ட்ராஃபிக்கும் இருக்கும் அங்க எப்படி ராத்திரி அந்த நேரத்துல இவ்ளோ குரங்குங்க வந்து சேர்ந்தது அதுங்களுக்கு எப்படி அந்த பராசரங்கிற வக்கீல் தான் ராம ஜென்ம பூமி கேசை ஜெயிச்சு கொடுத்தவர்னோ அதுதான் அவர் வீடுன்னு தெரியும் இது மனித சக்திக்கும் அறிவுக்கும் எட்டாத விதத்துல நடந்த ஒரு அற்புதம்னு நாம எடுத்துக்கலாம் இல்லையா குழந்தைங்களா எத்தனையோ வருஷமா நடந்த தார்மீக போராட்டத்துக்கு அப்புறம் தங்களோட ராமருக்கு கடைசியா அவர் பிறந்த பூமியிலேயே கோவில் வரப்போகுதுன்னு அத கொண்டாடத்தான் குரங்குகள் அங்க வந்துச்சுன்னு நாம எடுத்துக்கலாம் இல்லையா இதெல்லாம் ஏதோ கற்பனை கதை யாரோ சும்மா கிளப்பி விட்டுருக்காங்கன்னு நினச்சிக்க வேண்டாம் இது நடந்தத பத்தி வக்கீல் பராசரனே பேசின ஒரு மேடை பேச்சு யூடியூப்பில் இருக்கு சரி இனி ராமாயணத்துக்கு திரும்ப வருவோம் மதுவனத்துக்குள்ள பூந்து தேனையெல்லாம் குடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி ததிமுக்கனையும் அவன் ஆட்களையும் அடிச்ச செய்திய உடனே சுக்ரீவன்கிட்ட சொல்லி அந்த வானர படைகளுக்கும் அங்கதனுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு ததிமுகன் கிஷ்கிந்தைக்கு கிளம்பி போனான்னு போன பகுதியில கேட்டோம் இல்லையா ததிமுகன் வந்து சேர்ந்தப்போ சுக்ரீவன் ராமலக்ஷ்மணர்களோட பேசிட்டு இருந்தான் நேரா சுக்ரீவன் கால்ல வந்து விழுந்து அழுதான் ததிமுகன் அப்படி அவன் விழுந்ததும் சுக்ரீவனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு என்னாச்சு ததிமுகா அப்படின்னு கவலையோட விசாரிச்சான் ததிமுகன் வருத்தமும் கோபமுமா வானரர்கள் மதுவனத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு கண்ணா பின்னானு தேனையெல்லாம் அள்ளி குடிச்சு பூமரங்களை மரங்களை உடிச்சு போட்டு கலவரம் பண்ணினதையும் அதை தடுக்க வந்த தன்னோட காவலாளிகளையும் தன்னையும் அடித்ததையும் அதையெல்லாம் வானரர்களுக்கு தலைவனாக இருந்த அங்கதன் கண்டிக்காததையும் வானரர்கள் இப்படி தேனை குடிச்சு கூத்தாடி கொண்டாடுறத அங்கதன் உற்சாகப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டதையும் பற்றி சொல்லி பொலம்பினான் அதை கேட்டதும் சுக்ரீவனுக்கு பயங்கரமாக கோபம் வரும்னு தான் ததிமுகன் நினச்சான் ஆனால் நடந்ததே வேற என்ன சொல்கிற ததிமுகா அங்கதன் தலைமையில் தெற்க சீதையை தேடப்போன வானரர்கள் திரும்பி வந்துட்டாங்களா எல்லாரும் மதுவனத்தில் தேனை குடிச்சு குஷியாக கொண்டாடினாங்களா அட நிஜமாவா அப்படின்னா நீ ரொம்ப நல்ல செய்தியை தான் கொண்டு வந்திருக்க இதுக்கு என்ன அர்த்தம்னா தேவி சீதையை தேடி போன அவங்க சீதையை பார்த்தாச்சு அவ எங்கே எப்படி இருக்கான்னு கண்டுபிடிச்சாச்சு அதான் விஷயம் பலே பலே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் பெருசாக சிரிச்சான் பக்கத்துல இருந்து இதை பார்த்துட்டு இருந்த லக்ஷ்மணன் என்னாச்சு சுக்ரீவா இவன் என்ன சொல்கிறான் என்ன நடக்குதிங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்க சுக்ரீவன் லக்ஷ்மணரே எனக்கு சந்தேகமே இல்லை நிச்சயமா அங்கதன் தலைமையில் ஜாம்பவான் ஹனுமார் மற்ற மகாவீரர்களோட தெற்க போன வானரப்படை சீதையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தான் தோணுது அங்கே வெற்றியை கொண்டாடுறதுக்கு தான் வானரர்கள் மதுவனத்துக்குள்ள பூந்து தேனை குடிச்சு இருக்காங்க பரம பராக்கிரமசாலியான ஹனுமார் தான் நிச்சயமாக சீதையை பார்த்துருப்பார்னு எனக்கு தோணுது ஒருவேளை அங்கதனும் மற்றவங்களும் சீதையை கண்டுபிடிக்காமல் திரும்பி இருந்தால் முதல்ல அங்கதனுக்கு என்கிட்ட திரும்பி வந்து தோல்வி செய்தியை சொல்கிறதுக்கே தைரியம் இருக்காது பயந்து நடுங்குவான் அப்படிப்பட்டவனுக்கு எனக்கு சொந்தமான மதுவனத்துக்குள்ளே வானரர்களை போக விட்டு தேனை இஷ்டம் போல் அள்ளி குடிக்க அனுமதி கொடுக்க எங்கே இருந்த தைரியம் வரும் ஆக அவங்க வெற்றி செய்தியோட தான் வராங்க இது நிச்சயம் ராமா உன்னோட சீதையை கண்டுபிடிச்சாச்சுன்னு வச்சுக்க அப்படின்னு சொன்னான் அதை கேட்டதும் லக்ஷ்மணருக்கும் ராமருக்கும் தாங்க முடியாத சந்தோஷம் சுக்ரீவன் ததிமுகனை பார்த்து ததிமுகா நிச்சயமா வானரர்கள் சீதையை கண்டுபிடிச்சி திரும்பி வந்திருக்கிற குஷியில்தான் மதுவனத்தில் சேதம் உண்டாக்கியிருக்காங்க போனா போகட்டும் நான் அவங்க தப்ப மன்னிச்சிடுறேன் நீ உடனே திரும்பி போய் அவங்க எல்லாரையும் உடனே கிளம்பி இங்க வர சொல்லு அப்படின்னு சொன்னான் பாவம் ததிமுகன் அவன் நினச்சது வேற நடந்தது வேறன்னு ஆயிடுச்சு சுக்ரீவனையும் ராமலக்ஷ்மணர்களையும் கும்பிட்டுட்டு உடனே தன்னோட வந்தவங்களையும் கூட்டிக்கிட்டு அவசர அவசரமாக மதுவனத்துக்கு திரும்பி போனான் ததிமுகன் அங்க இப்போ எல்லாம் அமைதியா இருந்தது வானரர்கள் வயிறு முட்டை தேனை குடிச்சிட்டு அங்க இங்க அற சாஞ்சிருந்தாங்க அங்கதனும் மற்ற வானர தலைவர்களும் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அங்கே பேசிட்டு இருந்தாங்க ததிமுகன் அங்கதன் கிட்ட வந்து கும்பிட்டு அன்பனே அறியாமல் எங்கள் காவல்காரங்க உங்கள் வானரர்களை தடுத்து சண்டை போட்டுட்டாங்க நீ அதை மனசில் வச்சுக்காத நீ இளவரசன் அதனாலேயே இந்த மதுவனத்துக்கு சொந்தக்காரனும் கூட எங்கள் பேரில் தான் தப்பு சுக்ரீவர்கிட்ட நடந்ததை சொன்னேன் நீங்கள் எல்லாரும் திரும்பி வந்தாச்சுன்னு கேட்டதில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் உடனே உங்கள் எல்லாரையும் கிளம்பி அங்கே வர சொன்னார் அப்படின்னா அங்கதன் தன் தலைவர்கள் கிட்ட கேட்டிங்களா அப்போ ராமருக்கும் நாம் திரும்பி வந்த செய்தி தெரிஞ்சிருக்கும் அதனால நாம் இதுக்கு மேலேயும் இங்கே இருக்கிறது சரி கிடையாது நாம் வந்த வேலை முடிஞ்சாச்சே நம்ம வானரர்கள் எல்லாரும் நல்லா தேனை குடிச்சு ஓய்வும் எடுத்தாச்சு நம்ம உடனே கிளம்பி சுக்ரீவனை போய் பார்க்கறது தான் சரின்னு எனக்கு தோணுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நான் தான் இளவரசனை தவிர உங்கள் தலைவர் கிடையாது அதனால நான் உங்களுக்கு கட்டளையிட விரும்பல விரும்பலை அப்படின்னு சொன்னான் இப்படி சுக்ரீவன் ரொம்ப அடக்கத்தோட பேசினதை கேட்டதும் வானரசேனை தலைவர்களுக்கு அவன் மேல ரொம்பவே மதிப்பும் மரியாதையும் கூடி போச்சு அங்கதா உண்மையான ஒரு தலைவனால தான் இப்படி அடக்கத்தோட பேச முடியும் திமிரு அகங்காரமும் பிடிச்சவங்க தான் நான் நான்னு பேசுவாங்க உண்மையில நீ தான் எங்க தலைவன் நீ சொல்றபடியே உடனே கிளம்பி போய் சுக்ரீவனை பார்த்து நடந்த நல்ல செய்தியை சொல்லலாம் அப்படின்னாங்க அவங்க எல்லாரும் இப்படியா அங்கதனும் ஹனுமாரும் முன்னாடி எழுந்து தாவ அவங்கள தொடர்ந்து மற்ற எல்லா வானரத் தலைவர்களும் வானரங்களும் புழுதிய கிளப்பிக்கிட்டு ஆகாய மார்க்கமாக உற்சாகமாக குரல் கொடுத்துக்கிட்டே சுக்ரீவனோட இடத்துக்கு போனாங்க அவங்க வந்து சேரறதுக்கு முன்னாடி சுக்ரீவன் ராமர்கிட்ட பேசிகிட்டு இருந்தான் ராமா சந்தோஷமா இரு இனிமே கவலையே கிடையாது கண்டிப்பா என்னோட ஆளுங்க சீதையை பார்த்துட்டு தான் திரும்பி வராங்க எனக்கு சந்தேகமே இல்லை அனுமாரை தவிர வேற எவனும் சீதையை பார்த்துருக்க மாட்டான் நான் உறுதியாக சொல்றேன் ஏன்னா அனுமாருக்கு தான் அசைக்க முடியாத புத்தி கூர்மை சாமர்த்தியம் விடாமுயற்சி கடுமுழைப்பு எல்லாம் இருக்குது ஜாம்பவான் ஒரு சிறந்த தலைவர் அங்கதனும் மற்றவங்களை வழி நடத்தி கொண்டு போற திறமை உள்ளவன் அனுமார் ஒரு செயல் வீரன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து காரியம் பண்ணும்போது அது வெற்றியில் தான் முடியும் ராமா இனியும் எந்த சந்தேகமும் பட்டு குழம்ப வேண்டாம் கேளு நம்ம வானரர்களோட சந்தோஷ கூப்பாடு காதில் விழுதா இதோ ஆகாய மார்க்கமாக நம்மள நெருங்கி வந்துட்டாங்க அதோ அங்கதனும் ஹனுமாரும் தலைமை ஏத்து மற்ற வானரர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க அங்கதனும் ஹனுமாரும் சுக்ரீவன் ராமலக்ஷ்மணர்கள் முன்னாடி வந்து இறங்கி பணியோட கும்பிட்டாங்க அவங்க ரெண்டு பேர் முகத்திலையும் தெரிஞ்ச சந்தோஷமும் சாமானியமா இல்ல ஹனுமார் பணிவோட ராமரை பார்த்து சொன்ன மொத வாக்கு தேவி சீதைய பார்த்துட்டேன் அப்படிங்கிறது தான் அதை கேட்டதும் ராமரோட முகம் மகிழ்ச்சியில பிரகாசமாகி அவர் ரொம்ப அன்போடவும் மரியாதையோடவும் ஹனுமாரை பார்க்கிறார் லக்ஷ்மணனும் ரொம்ப சந்தோஷத்தோட விஷயத்த முன்கூட்டியே சரியா ஊகிச்சு சொன்ன சுக்ரீவனோட முகத்தை பார்க்கறார் மற்ற வானரர்களுக்கு தாங்களும் நடந்த செய்திய சொல்லணும்னு ஒரே பரபரப்பு ஆவல் அதனால ஆளாளுக்கு அது இதுன்னு ஒரே சமயத்துல சலசலன்னு பேச ஆரம்பிக்குதுங்க ஆனா ஒண்ணுமே ராமர் காதல தெளிவா விழல ராமர் சீதை எங்க இருக்கா அவ என்னை பற்றி என்ன நினைக்கிறா கொஞ்சம் தெளிவாக சீதையை பற்றி விவரமாக சொல்லுங்க வானரர்களா அப்படின்னு சொல்கிறாரு உடனே வானரர்கள் அனுமார் அனுமார் நீ தானே நடந்த எல்லாத்தையும் நேர பார்த்தவ நீயே நடந்ததை எல்லாம் ராமருக்கு சொல்ல அப்படின்னு கத்த ஹனுமாரும் பேச ஆரம்பிக்கிறாரு ராமா நான் நூறு யோஜனை தூரம் கடலை தாண்டி தெற்க இருக்கிற லங்கைக்கு போனேன் அங்கே தான் மன்னன் ராவணன் சீதையை செர வச்சுருக்கான் அங்கே அசோகவனம்ங்கிற ஒரு பூங்காவில் பயங்கரமான தோற்றம் உள்ள பொல்லாத ராட்சசிங்களோட காவல்ல சீதைய வச்சிருக்கான் அப்படின்னு ஆரம்பிச்சு தான் எப்படி சீதை கிட்ட நெருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவ பயத்தை போக்கி தான் பேர்ல நம்பிக்கை வர வச்சு அவகிட்ட பேசினது சீதை எவ்வளவு தூரம் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்கா எந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ராமரோட நினப்பிலையே இருந்துக்கிட்டு உசுர பிடிச்சிக்கிட்டு இருக்கா ராமலக்ஷ்மணர்கள் ஏன் இன்னும் வந்து தன்னை காப்பாற்றலைன்னு நினச்சி துயரப்பட்டுக்கிட்டு இருக்கா ராமர் வந்து வந்துதான் ராவணனை அழிச்சு தன்னை திரும்ப கூட்டிட்டு போகணுங்கிறதுல எவ்வளவு தெளிவாக இருக்கா ராமரோட வரவுக்காக தான் இன்னும் ஒரு மாத காலம்தான் காத்திருக்க முடியணும் அது நடக்கலனா உசுர விட்டுருவேன்னு சொன்னான்னு எல்லாத்தையும் சொன்னார் ஹனுமார் ராமா நான் சீதையை சந்திச்சேங்கிறதுக்கு அடையாளமாக ரெண்டு விஷயங்கள் இருக்கட்டும்னு சீதை சொன்னான் அதில் ஒன்று சித்திரக்கூடத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருந்தப்போ இந்திரனோட மகன் ஒரு காகத்தோட ரூபத்தில் வந்து சீதையை கொத்துனது நீங்கள் உடனே ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரம் சொல்லி அவன் மேலே ஏவுனது அந்த காகம் எல்லா உலகமும் பறந்து போய் இந்திரன் கூட உதவிக்கு வராததுனால திரும்ப உங்கள் காலேயே விழுந்தது நீங்கள் அதோட வலது கண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை உசுரோட விட்ட சம்பவத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க இன்னொரு அடையாளமாக தான் தலையில் அணிஞ்சிருந்த சூடாமணியை எடுத்து உங்ககிட்ட தரும்படி சொல்லி என்கிட்ட தந்தாங்க அப்படின்னு சொல்லி ஹனுமார் தான் பத்திரமா எடுத்து வச்சிருந்த சூடாமணியை ரொம்ப மரியாதையாக ராமர்கிட்ட கொடுத்தாரு அந்த சூடாமணியை பார்த்ததும் ராமருக்கு கண்ணீர் பொங்கி வந்தது அவர் சுக்ரீவனை பார்த்து ஒரு பசுவுக்கு தன்னோட கண்ணுக்குட்டியை பார்த்தாலே அதோட மடியில் பால் சுரக்கிற மாதிரி எனக்கு சீதையோட இந்த சூடாமணியை பார்த்ததுமே கண்ணில் தண்ணி பொங்கி வருது நான் என்ன செய்ய இது சாமானியமான சூடாமணி இல்லை தேவேந்திரன் மன்னர் ஜனகர் பண்ணின ஒரு யாகத்தால் ரொம்ப திருப்தியாகி அவருக்கு பரிசாக கொடுத்தது இது நான் சீதையை கல்யாணம் பண்ணிக்கிட்ட போது இதை தலையில் அணிஞ்சிருந்தா அவள் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி அமைஞ்சிருந்தது இதை பார்க்கும்போது எனக்கு சீதையையே நேர பார்க்குற மாதிரி இருக்கு அனுமார் தயவு செஞ்சு நீ சீதையை பார்த்தது அவ கூட பேசினது அவள் உங்ககிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னொரு தடவை விரிவாக சொன்னேன் அப்படின்னு நெகிழ்ச்சியோடு கேட்டுக்கிறாரு ராமர் ஹனுமாரும் பழையபடி நடந்த எல்லா விஷயங்களையும் இன்னொரு தடவை விளக்கமா சொல்கிறாரு ராமா நான் கடைசியாக சீதைக்கு நிறைய நம்பிக்கை தர வார்த்தைகளை சொல்லிட்டு தான் வந்தேன் தேவி நீங்கள் வேதனைப்பட்டு புலம்பினதும் கவலைப்பட்டதும் போதும் கண்டிப்பாக ராமலக்ஷ்மணர்கள் வில்லும் அம்பும் கையில் ஏந்திக்கிட்டு சிங்கம் மாதிரி வந்து இலங்கைக்குள்ள நுழையிறத பார்ப்பீங்க பராக்கிரமம் மிக்க சுக்ரீவனும் அவனோட சக்தி வாய்ந்த வானர படையும் அவங்க கூடவே வருவாங்க ராவணனை அழிச்சு உங்களையும் கூட கூட்டிக்கிட்டு வன வாழ்க்கை முடிஞ்சு அயோத்திக்கு போய் சிம்மாசனத்தில் ராமர் ராஜாவாக முடிசூட்டிக்கிட்டு உட்காரத்தான் போறாருன்னு சொன்னேன் அதை கேட்டதும் சீதைக்கு உங்களை பிரிஞ்சு இருக்கிற துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப மன நிம்மதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாரு ஹனுமார் குழந்தைங்களா இப்படி ஹனுமார் சொல்லி முடித்த வாக்கோட வால்மீகி ராமாயணத்தோட சுந்தர காண்டம் முடிவுக்கு வருது ஹனுமாரோட ராமபக்தி அசாதாரணமான ஆற்றல் வீரம் தீரம் உற்சாகம் விடாமுயற்சி கூர்மை சாமர்த்தியம் அடக்கம் பணிவுன்னு அவருடைய எல்லா உயர்ந்த குணங்களையும் திறமைகளையும் பத்தி நாம தெரிஞ்சுக்கிற மாதிரி அமைஞ்சது இந்த அழகான சுந்தரகாண்டம் நம்ம பாரத தேசத்தில் முழு ராமாயணத்தை படிக்க நேரம் இல்லைனாலும் ராமாயணத்தோட சுந்தரகாண்டத்தை செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் பண்ணுறது அதாவது பக்தியோட வாசிக்கிறதுங்கிறது ஒரு பக்தி சார்ந்த கலாச்சாரமாக காலம் காலமாக இருந்துட்டு வருது ஹனுமார் சீதையை சந்திச்சது ஒரு செவ்வாய்க்கிழமையிலையாம் அதனாலேயே செவ்வாய்க்கிழமை சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுறது சிறப்புங்கிறது நம்பிக்கை ராமாயண கதை சுருக்கமும் சுந்தரகாண்டத்திலேயே வந்துடுறது இல்லையா அதோட சீதை விருப்பப்படி ராமர் இலங்கைக்கு வந்து போரிட்டு ராவணனை அழிச்சு வெற்றிகரமாக சீதையை கூட்டிக்கிட்டு போவாருங்கிறதுக்கான முன்னறிவிப்பும் இந்த சுந்தரகாண்டத்தில் இருக்கு அதனால கூட சுந்தரகாண்டம் படிக்கிறது முழு ராமாயணத்தை படிக்கிறதுக்கு சமானம் மாதிரின்னு சொல்லலாம் பக்தியோட சுந்தரகாண்டம் பாராயணம் பண்றவங்களுக்கு ஹனுமாரோட எல்லா உயர்ந்த குணங்களும் வந்து சேரும்னு பெரியவங்க சொல்றாங்க குழந்தைங்களோட சேர்ந்து இந்த கதையை தொடர்ந்து இருக்கிற பெற்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இந்த தொடரை பற்றின உங்கள் கருத்துக்கள் விமர்சனங்கள் ஆலோசனைகளை நீங்கள் எனக்கு தெரிவிச்சிங்கன்னா ரொம்பவும் உபயோகமாக இருக்கும் எனக்கு நீங்கள் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் அட் ஜிமெயில் டாட் காம் மூலமாக கருத்துக்களை தெரியப்படுத்துங்க சிஹெச்ஐ டியு கேயூஆர்யூவிஐ பிஓடிசிஏஎஸ்டி அட் ஜிமெயில் டாட் காம் இந்த ராமாயண கதையை பற்றி உங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ குறிப்பாக ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்து அதுக்கான பதில் கிடச்சா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சுனா அதை பற்றியும் எழுதுங்க இந்த ராமாயண தொடர தொடர்ந்து எழுதி தந்துட்டுருக்கிற எழுத்தாளர் சாந்திபிகா கிட்ட நான் அதை கொடுத்து பதில் வாங்கித்தரேன் அதை இந்த தொடரோட நடுவில் சமயம் கிடைக்கும்போது உங்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறேன் இந்த முயற்சியை நன்கொடை ஏதாவது கொடுத்து ஊக்கப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டப்ளியூட்யூட்யூ டாட் கதை ஓசை டாட் காம் அப்படிங்கிற இணையதளம் மூலமாக உங்கள் ஆதரவை நீங்கள் தெரிவிக்கலாம் www.kadhaiosai.com டாட் ஓஎஸ்ஏஐ டாட் காம் சரி அடுத்த வாரம் ராமாயணத்தோட அடுத்த காண்டமான யுத்த காண்டத்தை நாம் ஆரம்பிக்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க